செல்ல குழந்தையே, நீ பட்ட துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் மருந்தாக உன் வாழ்க்கையில் உன்னை தேடி புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. என் பிள்ளையே, அம்மா சொல்லும் போது அம்மா இருக்கின்ற உறவையே என்னால் சரியாக சமாளிக்க முடியவில்லையே, இதில் எனக்கு உண்மை எது போலி என்று என்னால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியவில்லையே. இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று இதற்கு மேலும் என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் வருமா என்று என் பிள்ளை நீ யோசிக்கலாம். எத்தனை உறவுகள் சுற்றி இருந்தாலுமே என் பிள்ளை நீ தனக்கென ஒரு உறவு, தன் மீது அன்பு கொண்ட ஒரு உறவு, தனக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடி வருகின்ற உறவு என்ற உறவு உன் வாழ்க்கையில் உன்னோடு வந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சந்தோஷமாக மாறிவிடும். அப்பேற்பட்ட ஒரு எதிர்காலத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்த உனக்கு உன்னுடைய மனதிற்கும் ஆறுதல் கொடுக்கும் விதமாகத்தான் அம்மா இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டது போல எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று அம்மா உன்னோடு நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷமும் நான் உன்னோடு இருந்து நான் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன். கஷ்டங்களையும் உன்னோடு இருந்து அம்மா அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்போது அது எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. என் பிள்ளை வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வாட்டி வதைத்தாலும் தனக்கென்று ஆறுதல் சொல்ல ஒருவர் இருந்து விட்டால் அது போதுமே என்று நினைக்கின்றாய். அந்த ஆறுதலை உனக்கு தருவதற்கு எல்லோரும் முடியும் முடியாது. ஏதாவது ஒரு உறவு உன் மீது அன்பு கொண்டு அக்கறை கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொண்டு உன்னோடு பயணிக்கக்கூடிய ஒருவராக இருந்தால் மட்டும்தான் என் பிள்ளையால் அந்த உறவினுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் இவர்கள் எதற்காக நம்மோடு பழகுகிறார்கள் என்று தெரியாமலேயே என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருப்பாய். இந்த வாழ்க்கை என் குழந்தை உனக்கு என்ன கொடுத்தது, எதனால் இத்தனை கஷ்டங்களை நீ உனக்கு என்ன அனுபவித்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். நல்ல உறவுகளை ஒதுக்கி வைத்து மோசமான உறவுகளை அதுவும் பணத்திற்காக உன்னிடத்தில் ஒதுக்கி வைத்தாய். பேசுகின்ற உறவுகளை நீ அருகில் வைத்து கொண்டு உண்மையான உறவு கொடுக்கின்ற உறவுகளை நீ ஒதுக்கி வைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. என் செல்ல குழந்தையே, நிலைமையை சற்று தலைகீழாக மாறும்போது உனக்கு புரிகின்றது. நான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று எதை புரிந்து கொள்ளாத என் பிள்ளை நீ கிடைக்காதது நீ நினைக்கலாம். அம்மா நான் வேண்டுமென்றே எல்லாம் இது போன்று செய்யவில்லை என்று உண்மையாகத்தான் உன்னை அவர்கள் தங்களுடைய காரியத்திற்காக பயன் கொள்ள முயற்சி செய்தார்கள். அதாவது உன்னிடத்தில் பத்து ரூபாய் இருக்கிறது என்றால் அதை ஐந்து ரூபாவாக எப்படியாவது நாம் அந்த பக்கத்திலிருந்து என்கின்ற எண்ணம்தான் அவர்களுக்குள் எப்போதுமே மேலோங்கி நின்று கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணங்களை உன் வாழ்க்கையில் அவர்கள் முழுமையாக செய்துவிட நினைத்த போதுதான் உன் வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு மிகுந்த கஷ்டங்களை எல்லாம் கொடுத்ததாக தொடங்கினார்கள். உன் மனதிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்ததான் தொடங்கிவிட்டார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சில விதமான மல எண்ணங்கள் உனக்குள் வந்தது. அது என்னவென்றால், இப்படி நான் நம்மை தேவைக்கு தக்கன பயன்படுத்தி கொண்டு இவர்களுக்கு நாம் பேச வேண்டும் என்று இருக்குமானால் என் பிள்ளை நீ இது போன்ற உறவுகள் தேவையில்லை என்று அப்போதுதான் நீ புரிந்து கொள்வாய். பணம் இருந்தால் ஒரு போல் உன் போல பேசுவதும், பணம் இல்லாவிட்டால் கண்டும் கொள்ளாமலும் விட்டு விடுவதுதான் இவர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தாய் அல்லவா? அம்மா எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையும் நம்பி பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. நாம் ஒரு விஷயத்தை சொன்னவுடனே அது இன்னொருவருக்கு எப்படியாவது தெரிந்து விடுகின்றது. இவர்கள் அப்படி அவர்களோடு பகிர்ந்து கொண்டு விடுவார்கள். இதனாலோ என்னவோ இந்த வாழ்க்கையில் செய்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி இறங்க முடியவில்லை. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. இப்படி இருக்கின்ற என் வாழ்க்கையில் என்றுமே உண்மையான அன்பினை வெளிப்படுத்துவாய். என் மீது நம்பிக்கை வைத்து நான் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் ஒரு உண்மையான உறவை எப்போதுமே காண்பித்து கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய இந்த ஏக்கத்திற்கான பதிலை தான் உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் உன்னை பதப்படுத்தி கொண்டிருக்கின்றது. யார் யார் எப்படி இருப்பார்கள் என்பதையும் உன்னை உணர்த்தி கொண்டிருக்கின்றது. யாரெல்லாம் பயன்படுத்தினார்கள், உன்னால் யாரெல்லாம் பயனடைந்தார்கள் என்பதையும் உனக்கு தெளிவாக விளக்கி காட்டியிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன் மீது உனக்கான நம்பிக்கை, உனக்கான சந்தோஷத்தை ஒருபோதும் நீ இழந்து விடக்கூடாது.
அதனால் உன்னை தேடி வருகின்ற நிரந்தரமான உறவானது ஒருபோதும் எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கும் உனக்கும் உறுதுணையாக இருந்து அதனை சரி செய்ய கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் மேலும் மேலும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. இந்த உறவின் அன்பு உன்னை வாழ்க்கையை முழுமையாக சந்தோஷப்படுத்துவதில் திக்கு முக்காட செய்ய வேண்டும். காரணமில்லாமல் உன் கண்களிலிருந்து இவர்கள் ஒருபோதும் கண்ணீர் வர அனுமதிக்க கூடாது. ஒரு உறவு உன்னை தேடி வருகிறது என்றால் இதை விட சந்தோஷம் உனக்கு வேறென்ன இருக்க போகின்றது? என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையை எப்படியாவது நாம் மீண்டு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதுதான். நாம் இழந்ததை எல்லாம் எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அப்படி நீ பெற நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு பெற்று கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ தேடுகின்ற அந்த உறவானது இனி இந்த நேரத்தில் உன் வாழ்க்கைக்குள் வரும். உன் மனது சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இவர்களின் உண்மையான அன்பை நாம் ஒரு நாளும் சந்திக்க கூடாது, சந்தேகிக்க கூடாது. இந்த அன்பின் மீது நாம் நினைக்கும் பட்சத்தில் ஒருபோதும் இவர்களின் மனம் நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. நம் மனதில் இருக்கின்ற விஷயங்களுக்கு எப்படி இவரிடத்தில் தீர்வை தேடுகின்றோமோ அதுபோல இவர்களிடத்தில் உணர்வுகளுக்கும் நான் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்துவிட்டால் போதும். இந்த ஒரு எண்ணம் மட்டுமே இருந்துவிட்டால் அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை தலை நிமிர வைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு கொடுத்தது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் அல்ல. பாதி கஷ்டத்தையும் பாதி சந்தோஷத்தையும் மாறி மாறி கொடுத்து கொண்டிருக்கின்றது. கொடுக்கவே இல்லை என்று சொல்லிவிடவும் முடியாது. கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்தது என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. அதனால் இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களுமே இந்த வாழ்க்கைக்கான ஒவ்வொரு விதமான மன நிறைவையும் நீ பெறும் வகையில் உன்னை தேடி வருகின்ற உறவினுடைய அன்பை நீ முழுமையாக பெற்றுக்கொள். என் பிள்ளை மனித உருவத்தில் யாரும் அப்படி வரவில்லை என்று சொல்வாயானால் உன் தாயானவள் நான் இருக்கின்றேன் அல்லவா? உன்னை தேடி நிச்சயமாக இந்த தாயானவள் எப்போதும் போல உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருப்பேன். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகள் என்று இவை எல்லாவற்றையும் நான் நீக்கி கொடுப்பேன். என்னிடத்தில் ஒரு விஷயத்தை நீ சொல்லிவிட்டாய் என்றால் நான் ஒருபோதும் அதை யாரிடத்திலும் சொல்லிவிடுவது கிடையாது. யாரிடத்திலும் சொல்லி உன் மனதை காயப்படுத்துவதும் கிடையாது.
என் பிள்ளையே, நான் என்றென்றும் உன் மீது அன்பு கொண்ட ஒரு உண்மையான உறவு என்பதை மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளும் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டாய் என்கின்ற நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் போதும். என்றென்றுமே உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் முழுமையாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். என் குழந்தைக்கு அம்மா இருக்கும்போது எதற்கும் நீ கலங்க வேண்டாம். வாழ்க்கையில் வருகின்ற உறவு உனக்காக அன்பையும் ஆதரவையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த உறவானது யாராக இருந்தாலும் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை இது போன்ற வேறேதும் நண்பர்களாகவும் இருக்கலாம். இரு இவர்கள் கூட இந்த விஷயத்தில் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு தன் கிடைத்த சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்வாரானால் இந்த வாழ்க்கை என்றுமே உனக்கு என்றுமே உனக்கு மனநிறைவை கொடுக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.